வணக்கம். நாம போற எல்லா கோயில்கள்லையுமே மணி கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. அந்த மணியை நம்ம கோயில்ல வேண்டுதல் முடிச்சுட்டு மணியை அடிச்சுட்டு வருவோம். அதுவும் குழந்தைங்கன்னா மணி அடிக்கிறதுனா ரொம்ப இன்ட்ரெஸ்டா மணி அடிப்பாங்க. பூஜையின் போது இந்த மணியை ஏன் அடிக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? நம்ம கோயில்ல சாமி கும்பிட்டுட்டு இருக்கும் பொழுது பக்கத்துல குழந்தைங்க விளையாடுவாங்க, இல்ல வேற யாராவது ஏதாவது பேசிட்டு இருப்பாங்க. அப்ப இந்த மணியை அடிக்கும் போது என்ன ஆகும்னா, நம்மளுடைய மனசு ஒருநிலைப்பட்டு நம்ம எண்ணங்கள் ஃபுல்லா கடவுளை கும்பிட்றதுக்கு நம்மள மனசு போகும். இதுல அறிவியல் பூர்வமான ஒரு சில காரணங்களும் இருக்குது. இந்த கோயில் மணி பல வகையான உலோகங்கள் சம அளவுல கலந்து உருவாக்கப்பட்டது. இந்த மணியினுடைய ஓசை நம்ம மூளையினுடைய வலது மற்றும் இடது பக்க மூளையை சமநிலைக்கு கொண்டு வருதுன்னு சொல்றாங்க. இந்த மணி அடிச்சதும் அதனுடைய சத்தம் பத்துல இருந்து பதினெட்டு செகண்ட்ஸ் கண்டினியூ அதனுடைய எக்கோ இருந்துகிட்டே இருக்கும். அந்த இருபது வினாடிக்குள்ள நம்ம உடம்புல இருக்கிற அந்த ஏழு சக்கராஸ் இருக்குது இல்லைங்களா, அதுல போய் மனசை வந்து ஒருநிலைப்படுத்த அது உதவுது. இந்த சவுண்டு நம்ம உடம்புல பாசிட்டிவ் வைப்ரேஷனை ஏற்படுத்தி மனசை ஒருநிலைப்படுத்தி ஒரே நேர்கோட்டுல நம்மள கொண்டு வருது. நம்ம சாமி கும்பிட்டுட்டு இருக்கும் பொழுது அபசகுணமான வார்த்தைகளோ பேச்சுகளோ நம்ம காதுல எதுவும் விழாம இருக்கிறதுக்காகவும் இந்த மணி அடிக்கப்பட்டதா சொல்லப்படுது. நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தாலும் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.